வணக்கம், நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில வந்து கிளிநொச்சி கிருஷ்ணபுரத்துல வந்து 2 ஏக்கர் காணி விற்பனைக்காக வந்திருக்கு. முன்னுக்கே பாருங்க, முழுமையாக மதில் கட்டி டபுள் கேட் எல்லாம் போடப்பட்டிருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் பார்வையிடுவதற்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்ப நாங்கள் உள்ளே சென்று இந்த 2 ஏக்கர் காணிக்குள்ள என்னென்ன விடயங்கள் காணப்படுது என்று பார்வையிடுவோம். இந்த காணிக்குள்ள வந்து முழுமையாக தென்னை காணப்படுது. அது தவிர வந்து ஒரு கடை கட்டிடம் காணப்படுது. இப்பொழுது அதை வீடாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். 2 கிணறு காணப்படுது. அனைத்தையும் நாங்கள் உள்ளே சென்று அடுத்தடுத்து பார்வையிடுவோம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் கடைக்கு கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். ஆனால் தற்சமயம் வந்து இதை வீடாக பயன்படுத்தி கொண்டிருக்கணும். அந்த கடைக்கு கட்டிய முன் துண்டை வந்து அடைச்சி இப்ப வீடாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. பின்பகுதியில பாருங்க, சமையலறை, பத்திரைக்கு சமையலறை கட்டியிருக்கணும். அதை விட நாங்கள் இப்பொழுது முன்பகுதிக்கு சென்று இதான் அந்த கடை துண்டு பாருங்க, பெரிய ஒரு கடை ஒன்று கட்டியிருக்கணும். மேல சீட் வந்து போடப்பட்டிருக்கு. இதுல பாருங்க, அந்த ஜன்னலுக்கு மேல இது வளமும் அப்படியே நீளத்துக்கு நீங்கள் உடைக்கலாம், பெரும்பா கட்டி இருக்குது. இந்த கடை கட்டிடத்துக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு பத்தி இறக்கி அதுவும் ஒரு நீள் சதுரமான ஒரு கட்டிடமாக காணப்படுது. அதையும் நீங்கள் இரண்டாவது ஒரு சிறிய கடையாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லாவிட்டால் இதை வந்து நீங்கள் உங்களுடைய தங்கும் இடமாகவும் பாவிச்சு கொள்ளலாம். இதை ஒரு வீட்டு பிளானுக்கு மாத்தி இருக்கணும். நீங்கள் தற்சமயம் இந்த காணியை வந்து பராமரிக்கிற தோட்டத்திற்கு ஒரு ஆளை வேலைக்கு அமர்த்துவீர்களாக இருந்தால் அவர்களை குடும்பமாக இருத்தி இந்த காணியை பராமரித்துக் கொள்ள முடியும். குளியலறையும் மலசல கூடமும் வந்து இதுல கட்டப்பட்டிருக்கு பின்பகுதியில. இந்த கடை இருக்கிற பகுதியினுடைய பின்பகுதியில இதுல பாருங்க, நோமல் மலசல கூடம் காணப்படுது. அது தவிர கொமட் மலசல கூடமும் அதோட சேர்ந்து குளியலறையுமாக இந்த அறை வந்து காணப்படுது பாருங்க. இதுல குளியல் அறைக்குரிய ஏற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்குது. முழு இடமும் கன்றுகளுக்கு தண்ணி போற மாதிரி இப்படி பைப் லைனிங்கள் செய்யப்பட்டிருக்கு பாருங்க. தண்ணி வந்து இப்பொழுது நான் மோட்டரை போட்டு காண்பிக்கிறேன், என்ன வேகமா வந்து தண்ணி அடிக்குதுன்னு பாருங்க. முழுமையாக நல்லா காய்க்கிற தென்னையும் இருக்குது. அது தவிர படு புள்ளையும் வந்து இடையிடையே வைக்கப்பட்டிருக்குது. முழுமையாக தென்னங்காணியாகத்தான் இது காணப்படுது. அப்படியே நாங்கள் இந்த பின்பகுதியிலையும் போய் எவ்வாறு கன்றுகள் காணப்படுதுன்றதை பார்வையிடுவோம் பாருங்க. இந்த பகுதியில காய்க்கிறதும் நிற்குது. நான் குறிப்பிட்டிருந்தது போல இடையிடையில சின்ன பிள்ளைகளும் வைக்கப்பட்டிருக்குது. என்னுடைய இந்த யூடியூப் தளத்தை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்த வேண்டுமாக இருந்தால் திரையிலே தெரியும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். உண்மையிலேயே 2 ஏக்கர் காணி வந்து நிறைய உறவுகள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு 2 ஏக்கர் காணி தேடும் உங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு காணியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உண்மையிலேயே பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி மண்ணும் வந்து நல்ல அற்புதமான ஒரு மண் வளமாகவும் காணப்படுது. நீங்கள் இந்த காணியை வாங்குவீர்களாக இருந்தால் இதுக்கு இடையில வந்து சிறு பயிர்களையும் வச்சு கொள்ளலாம். அதாவது கத்தரி, வெண்டி போன்ற மரக்கறிகளையும் பயிரிடக்கூடிய ஒரு மண் வளமாக இந்த மண் வளம் காணப்படுது. இந்த காணி வந்து அமைந்திருக்கிற இடத்திற்கு அருகாமையிலேயே அயலும் காணப்படுகிறது. பாதுகாப்பு தொடர்பாக நீங்கள் எந்த ஒரு ஐயமும் கொள்ள தேவையில்லை. இந்த காணிக்குள்ள வந்து 2 கிணறு காணப்படுது. ஒன்று பெரிய கட்டு கிணறு இருக்குது. அது தவிர வந்து குழாய் கிணறும் வந்து அடிச்சிருக்கணும். உண்மையிலேயே கட்டு கிணறும் எப்பயுமே வற்றியதில்லை. ஆனா குழாய் கிணறு அடிச்சது மோட்டரை வந்து பாதுகாப்பாக வைக்க வேணும் என்பதற்காக. இந்த காணிக்குள்ள வந்து கிணறு எங்க இருக்குதுன்றது இந்த காணொலியிலே காண்பிக்க முடியாது. என்னன்னு சொன்னால் மண்ணுக்கு கீழே பைப்லைனிங் எல்லாமே செய்து குழாய் கிணறு வந்து தாட்டு தான் இருக்குது உள்ள. நீங்கள் இந்த காணியை வாங்கும் நபர்களுக்கு அந்த இடம் வந்து காண்பிக்கப்படும். மற்றபடி காணொலியிலே இதுல காண்பிக்க முடியாது. என்னன்னு சொன்னால் உரிமையாளரால குழாய் கிணறு வந்து கீழே தோண்டி மறைக்கப்பட்டிருக்குது பாதுகாப்பான முறையில. அது வந்து நீங்கள் இந்த காணியை வாங்குறது என்று உறுதியாகும் பொழுது அது காண்பிப்பினம். மற்றபடி கட்டுக்கிணறு வந்து மோட்டார் லைன் ஒன்றும் செய்யலை, சும்மா இருக்குது. அதுவும் நீங்கள் தண்ணி இறைச்சி கொள்ளலாம், அதுக்கு மோட்டார் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் பாதுகாப்பு காரணமாக அதுக்கு மோட்டார் போடாம இவே குழாய் கிணறு ஒன்று அடிச்சிருக்கணும். அந்த கட்டுக்கிணறும் வந்து நல்ல ஒரு குடி தண்ணி தான், வற்றாத ஒரு நீரோட்டத்தை கொண்ட ஒரு குடி தண்ணியாகத்தான் காணப்படுது. அப்படியே பாருங்க, இஞ்சால நான் குறிப்பிட்டிருந்தது போல அருகாமையில அயல்கள் இருக்கிறதையும் நீங்க காணக்கூடியதா இருக்கும். இந்த இதெல்லாம் பாருங்க, அங்கால பெரிய ஒரு தோட்டக்காணி இவ்வளவு கமுகு நிக்குதுன்னு பாருங்க. முழுமையாக வந்து கமுகு தென்னையோட பக்கத்துலயும் ஒரு பெரிய தோட்டக்காணி ஒன்று காணப்படுது. உண்மையிலேயே தோட்டத்திற்கு 100% உகந்த மண் வளம் கொண்ட ஒரு காணியாக இது காணப்படுது. தென்னைக்கெல்லாம் சூப்பரான ஒரு மண்ணாகவும் அதே நேரம் சிறு பயிர்களுக்கும் நல்ல ஒரு மண்ணாக காணப்படுது. நல்ல விளைச்சலை தரக்கூடிய தோட்டத்திற்கு உகந்த மண் வளத்தை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி காணப்படுது. இப்ப நாங்கள் இந்த காணிக்குள்ள இருக்கிற கட்டுக்கிணறா பார்வையிடுவோம். தொட்டி எல்லாமே கட்டப்பட்டிருக்குது. நாங்கள் இந்த சைட்டால போய் வந்து பார்வையிடுவோம். உள்ள வந்து இப்பயும் வந்து பார்த்தோம் என்று சொன்னால் தண்ணி எல்லாம் உள்ள நிக்கிறத நாங்க காணக்கூடியதாக இருக்கும். பாருங்க, இதுல நிறைய தண்ணி வந்து நிக்குது. இதுவும் ஒரு குடி தண்ணி தான். நல்ல முறையில இதை நீங்கள் இறைத்து பயன்படுத்துவீர்களாக இருந்தால் இந்த தண்ணியும் வந்து குடிப்பதற்கு பயன்படுத்தி கொள்ள முடியும்.
முழுமையாக 2 ஏக்கர் காணியை நாங்கள் பார்வையிட்டிருக்கோம். இதுல பாருங்க, நான் குறிப்பிட்டிருந்தது போல முழுமையாக நீங்கள் தென்னைகளோடு காணக்கூடியதாக இருக்கும். இந்த காணியினுடைய மொத்த விலை 1,60,00,000 என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். திரையிலே தெரியும் தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். இந்த காணியில உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக சென்று பார்வையிட்டு கதைத்து பேசி குறைத்து எடுத்துக்கொள்ளலாம். காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய என்னோடு கைகோருங்கள். நீங்கள் இலங்கையில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் உங்களுடைய காணிகளை விற்பனை செய்ய தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகின்றது. காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்கள் மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஃபேஸ்புக் வந்திருக்குது VanniProperties சொல்லி, அது தவிர வந்து டிக்டாக்கும் VanniProperties இருக்கு. அனைத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளையும் நீங்கள் பார்வையிட முடியும். அதிலே எந்த காணி உங்களுக்கு பொருத்தமாக இருக்கிறதோ அதை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். சில காணிகள் வந்து நாங்கள் ஃபேஸ்புக் தளத்தில் மட்டுமே போட்டு கொண்டு வரோம், சிலது டிக்டாக்ல மட்டும் போடுறோம். எல்லாத்தையும் வந்து யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல அனைத்துலையும் போடுவதில்லை. அப்பொழுது நீங்கள் என்னுடைய 3 தளத்தையுமே ஃபாலோ பண்ணி கொண்டு வருவீர்களா இருந்தால் நல்ல ஒரு காணியை நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். நன்றி. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மீண்டும் மீண்டும் சொல்றேன், மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு நீங்கள் ஆதரவு தருவீர்கள் என்று நம்புறேன். நன்றி உறவுகளே.